Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையிலே கலையரசிமா எறாவும் வெள்ளைப்பொடியும் வாங்கிட்டாங்க. அந்த வெள்ளைப்பொடி மீன் அடிச்சுக்கிறதுக்கு குழம்பே இல்லைங்க உலகத்தில். அது கலையரசி வைக்கிற மீன் குழம்புக்கு அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி வெள்ளைப்பொடி இறால் வாங்கியாச்சு. வெள்ளைப்பொடியை மஞ்சள் குழம்பு, சிவப்பு குழம்பு ரெண்டு குழம்பையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ எறாவில் சவுச்சவ் போட்டு கிரேவி செய்ய போகிறாங்க. அதான் பார்க்க போகிறோம். சூப்பராக வேறு லெவலாக இருக்கும். எறாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி கலையரசிட்ட கொடுத்தாச்சு. அந்த எறா க்ளீன் பண்ணுற வீடியோ சின்ன வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீடியோலாம் பேசி பேசி தான் போடணும். பாட்டு வீடியோலாம் இனிமேல் போடக்கூடாது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் யார்கிட்ட வீடியோவும் எடுத்து போடக்கூடாது, பாட்டு போடக்கூடாது. நீங்கள் சொந்த வாய்ஸில் கிளி மாதிரி பேசினாலும் சரி, குயில் மாதிரி கூவினாலும் சரி, அதை தான் எடுத்து போட்டால் தான் காசு கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சுபா இனிமேல் கத்தி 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 பேசி பேசி வீடியோ போடுற நிலைமை ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள்லாம் கேட்டு தான் ஆகணும். அதுக்கு சோம்பு, சீரகம், மஞ்சத்தூள், தேங்காய், பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மைய மைய விழுதாக கலையரசமாக அரைச்சிக்கிறாங்க. இதுதான் அதுக்கு மசாலா. இந்த இறால் கிரேவிக்கு உள்ள மசாலா இப்படி தான் கலையரசமாக ரெடி பண்ணியிருக்கேன். பச்சையாக அரைச்சிக்கணும். சோம்பு, சீரகம், மஞ்சத்தூள், மல்லித்தூள், பூண்டு, தேங்காய், தண்ணி ஊற்றி, தேவையான தண்ணி ஊற்றிட்டு லாஸ்ட்டில் அரைச்சிட்டு தக்காளி வெங்காயத்தை லாஸ்ட்டாக போட்டு இப்படிக்கா ஒரு திருப்பு, அப்படிக்கா ஒரு திருப்பு. இந்த அரைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதை அரைச்சது வந்து கொர கொரன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டாங்க. மணி 11:30 ஆயிடுச்சு. டீ போடலையா அப்படின்னு கலையரசி இப்படி திரும்பி பார்த்து, நான் டீ போட்டுட்ருக்கேன். இதை சின்ன பாப்பா தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் டீயை போட்டுக்கிட்டு இருக்கேன். சூப்பராக அரைச்சாச்சு அப்படின்னு சொல்லிச்சு கலையரசி. மசாலா ரெடி ஆயிடுச்சா அப்படின்னா ரெடி ஆயிடுச்சு, அள்ளி காமிங்க, அள்ளி காமிச்சாச்சு. அவங்கள இறக்கி அந்த பக்கத்து வச்சுட்டு கேஸை ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சு ஆயில் ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பை போட்டு படபட நல்லா பொரியும் போது கருவேப்பிலை, பச்சை மிளகா, மீதம் இருந்த தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் இறக்கி விட்றணும். இறக்கி விட்டுட்டு இப்போ ஓரளவுக்கு எந்த அளவுக்கு எறா இருக்குது, நம்ம க்ளீன் பண்ணி ஒரு கையை நம்ம உள்ள கை அளவுக்கு இருக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து சவுச்ச ஒரு சவுச்ச சின்னதாகவோ பெருசாவோ தோலெல்லாம் சீவிட்டு சன்னமாக நறுக்கி வச்சுக்கோங்க. இறாலுக்கு ஈக்குவலாக வேகிறதுக்கு ரெண்டுமே சீக்கிரம் வேகக்கூடியவங்க தான். இறால் வந்து 3 நிமிஷம், அட்லீஸ்ட் ஒரு 4 நிமிஷம் தான் வேகக்கூடியவங்க. அதுக்கு மேலே வேக வச்சா ரப்பர் மாதிரி ஆகிடுவாங்க. சரியா? அதனால் ஃபஸ்ட்டு சவு சவு போட்டுட்டு காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டால் தான் அந்த நான்வெஜ் வாடை இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு தேவையான உப்பை போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்க எறாவை உள்ளே இறக்கி விட்ருங்க. ஓடு மட்டும் பாருங்கள் அவ்வளோ இருக்கும். அந்த நண்டுக்கும் எறாவுக்கும் மட்டும் எங்கே தான் இருக்குமோ குப்பை இவ்வளோ உண்டா போயிடும். அவ்வளோவோ ஆஞ்சாலும் மண்டை ஓடு மாதிரி அம்புட்டு இருக்கும், தவிர கம்மியாக போயிடும். அவங்களையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அரைச்சி வச்சிருந்த தேங்காய் மசாலாவை தூக்கி ஊற்றி இது வேகிறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டி விட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. 3 நிமிஷம் 4 நிமிஷம் தான் இது. நீர்க்காய் சவு சவு சீக்கிரம் வந்துடும். எறாவில் உருளைக்கிழங்கு எறாவும் போட்டு தொக்கு செய்யலாம். வெறும் எறா போட்டு செய்யலாம். இன்னொன்று பீக்கங்காய் இருக்க பாருங்க, பீக்கங்காய் போட்டு எறா போட்டு வச்சிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். முள்ளங்கியும் இறாலும் போட்டு புளிக்குழம்பு மாதிரி புளி ஊற்றி வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்கும் அல்டிமேட்டாக. இப்போ கலையை செஞ்ச தொக்கு அப்படி லைட்டாக வாயில் ஊற்றிட்டா உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே உப்பை கொஞ்சம் சேர்த்துட்டாங்க. உப்பை சேர்த்து மறுபடியும் ஒரு கிண்டி கிண்டி தட்டை போட்டு மூடி வச்சுட்டு டீயை குடிக்க போயிட்டோம் எல்லோரும்.
டீயை குடிச்சிட்டு வந்து பார்த்தோம், அப்படியே கிரேவியாக ஆயிட்டாங்க. கலையரசி சொன்னிச்சு, இப்படியே இறக்கி வச்சிடவா, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுமா அப்படிங்கிடுச்சு. கலையரசி நம்ம சைடிஷாக தானே வச்சு சாப்பிட போகிறோம். கொஞ்சம் முன்னாடியே இறக்கிட்டா சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் தள தளன்னு இறக்கிட்டா. சைடிஷாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் திக்கானதுன்னா இறக்கி வச்சு சாப்பிட்டா தான் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. சோம்பு சீரகம் தேங்காய் அரைச்சி ஊற்றி சௌசௌ இறால போட்டு நான் சொன்ன பக்குவத்தில் வாயில் வாய்ஸ் மெசேஜில் நான் சொல்லியிருக்கேன். கலையரசி கைப்பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோலாம் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. இப்போ வந்து பாட்டுக்கு வீடியோ காசு கிடையாது, அடுத்தவங்க கண்டென்ட்டுக்கு காசு கிடையாது, சொந்தமாக பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. கத்தி கத்தி பேசுகிறேன், அதுக்காவது கொஞ்சம் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும், ஓகேவா? கொத்தமல்லி தழை லாஸ்ட்டாக போட்டு ஃபைனலாக இறக்கி வச்சாச்சு. சுட சுட சாதத்தை போட்டு மீன் குழம்பு ஊற்றி சைடிஷ் அதை வச்சு சாப்பிட்டோம் பாருங்கள், வேறு லெவல். என்ன லெவல், வேறு லெவல். கலையரசி கடிச்சிக்க ஆளே இல்லை. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.